கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய தேடல் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வரவேற்கிறேன். இன்றைக்கான தியான வார்த்தையாக ஆபகூக் 3வது அதிகாரம் 17வது 18வது வசனத்தை குறித்து நாம் தியானிக்கலாம். அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமற் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்வெளியில் தானியத்தை விளையாமற் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமற் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி இந்த வேத வார்த்தை எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, வேதத்தில் ஒரு தேவ மனுஷனை குறித்து நாம் பார்க்கும் பொழுது யோபு பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பயப்படுகிற ஒரு தேவ மனுஷன், கர்த்தருக்கு கீழ்ப்படுகிற ஒரு மனுஷன், ஒரு நீதிமானாய் வாழ்கிற ஒரு மனுஷன். அந்த மனுஷருக்கு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் திரளான ஆசீர்வாதத்தை கொடுத்திருந்தார். திடீரென்று ஒரு நாள் அவருடைய பிள்ளைகள் மரித்து போகிறார்கள், ஆடுகள் இறந்து போகிறது, மாடுகள் இறந்து போகிறது, கழுதைகள், ஒட்டகங்கள், இப்படி எல்லாமே அவருக்கு இறந்து போய் அதில் எல்லாமே அற்று முதலற்று போய் அவர் நிற்கிறாரு. அதற்கும் மேலாக ஒரு படி பார்த்தீங்கன்னா அவருடைய சரீரத்துல கொடுமையான வியாதி வந்திருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அருமையான அந்த தேவ மனுஷன் பாருங்க, நான் கொன்று போட்டாலும் என் கர்த்தர் பேரில் நான் நம்பிக்கையாக இருப்பேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு அவர் பேசுகிறார். அவங்க மனைவி ஒரு சமயத்துல பார்க்கும் பொழுது, நீ இன்னும் அந்த கர்த்தரை நீ நம்பிக்கொண்டிருக்கிறாயே, நீ எல்லாவற்றையும் இழந்து போயிட்டியே, அவரை தூஷித்து நீ உன் ஜீவனை காப்பாத்திக் கொள் என்று சொல்லும் பொழுது அப்போ யோபு சொல்லுகிறார், நீ பைத்தியக்காரி பேசுகிறது போல நீ பேசுகிறாய். தேவனிடத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையும் அனுபவிப்பது நமக்கு ஏற்றதான காரியமா இருக்கிறது என்று சொல்லி அவங்க மனைவியை பார்த்து திட்டுகிறார். ஏன் என்று சொன்னால் பிரியமானவர்களே, இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷத்துல கர்த்தர் நமக்கு நல்ல விளைச்சலை கொடுப்பார். இந்த வருஷத்துல நம்முடைய வருமானங்கள் குறைஞ்சு போயிட்டா அடுத்த வருஷத்துல ஆண்டவர் நம்முடைய வருமானத்தை கூட்டி கொடுப்பார். இந்த வருஷத்துல நம்முடைய பிசினஸ் தோல்வியா இருக்குதா, நஷ்டத்துல போதா, அடுத்த வருஷத்துல ஆண்டவர் நமக்கு கூட்டி கொடுப்பார். கர்த்தருடைய பிள்ளைங்க இருந்தாலும் இல்லாமல் போனாலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் மேல நம்பிக்கையா இருக்க வேண்டும், அவருக்குள்ள நாம் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே பாருங்க, நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் நான் களி கூறுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் கர்த்தருக்குள்ள நாம் சந்தோஷமா இருக்கணும். கர்த்தர் எனக்கு கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் நான் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன், அவரை நான் உறுதியாய் பற்றி கொள்வேன். இந்த வருஷத்துல இல்லைனாலும் அடுத்த வருஷத்துல கர்த்தர் என்னை உயர்த்துவார், என்னை கனப்படுத்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், என் தொழிலை இன்னும் பெருக செய்வார், என்னுடைய நிலங்கள் எல்லாம் இன்னும் நல்ல விளைச்சலை கொடுக்கும், நல்ல கனிகளை கொடுக்கும் என்று சொல்லி ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்கும் பொழுது கர்த்தர் நம்முடைய விசுவாசத்தை பார்த்து கர்த்தர் அடுத்த வருஷத்துல நமக்கு இன்னும் நல்ல உயர்வையும் மேன்மையும் உயர்வான ஸ்தானங்களையும் கர்த்தர் நமக்கு கொடுத்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். பிரியமானவர்களே, நம்ம எல்லோரும் அதே போல யோபை போல நல்ல ஒரு விசுவாசத்துல எதை இழந்தாலும் கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் ஆண்டவர் விரும்புறார், அதை தான் ஆண்டவர் நேசிக்கிறார். அப்படிப்பட்டவங்க மேலதான் ஆண்டவர் பிரியமா இருக்கிறார். எந்த சூழ்நிலை என் மகன் என் மகள் அந்த விசுவாசத்தை என் நம்பிக்கையை விடாம என்னை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறார்களே, எனக்குள்ள எந்த சூழ்நிலையும் அவங்க சந்தோஷமா மனமகிழ்ச்சியா இருக்கிறார்களே என்று சொல்லி ஆண்டவர் நம்ம மேல பிரியப்படுவார். கர்த்தர் நம்மை உயர்த்துவார், நம்மை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லோரும் ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிசுத்தமுள்ள பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான காலவேளையில கூடப்பா இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அவங்களுக்கு எதையெல்லாம் இந்த வருஷத்துல நஷ்டத்துல போய் கொண்டிருக்கிறது, அவருடைய நிலங்கள் நல்ல விளைச்சலை கொடுக்கவில்லை, நல்ல கனிகளை கொடுக்கல, அவங்க தொழில் பாதிக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த விதத்துல எல்லாம் ஆண்டவரே அவங்க தோற்று போய் வெறுமையாய் நின்று கொண்டிருக்கிறார்கள் அப்பா, அந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே உம்மை உறுதியாய் பற்றி கொண்டு ஆண்டவரே உம்மிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் தாமே ஆண்டவரே தகப்பனே நல்ல ஆண்டவரே விளைச்சலையும் நல்ல ஆசீர்வாதத்தையும் நல்ல ஆட்டு மந்தைகள் பெருகட்டும், மாடு மந்தைகள் பெருகட்டும், அவருடைய தொழில்கள் பெருகட்டும், அவருடைய கம்பெனில நல்ல முன்னேற்றத்துக்கு வரட்டும். கர்த்தர் தாமே அவருடைய எல்லா காரியங்களையும் அவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா வேலைகளையும் கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களை உயர்த்தி கனப்படுத்தி மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்ளுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.